நடிகை வனிதா விஜயகுமார் அவர்கள் நாலாவது திருமணம் செய்ய போறதா அறிவிச்சிருக்கிற விஷயம்தான் இப்போ எல்லார் மத்தியிலையும் பரபரப்பா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. வனிதா அவங்க ஏற்கனவே 3 திருமணம் செஞ்சதுனால இந்த நாலாவது திருமணம் அப்படிங்கிறது காட்டு தீயா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்ல இருந்த ராபர்ட் மாஸ்டர் அவர்களை தான் அக்டோபர் 5ஆம் தேதி அன்னைக்கு திருமணம் செய்ய போறதா ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு அறிவிச்சாங்க. இந்த நிலையில இப்போ நடிகை வனிதா அவங்க ஏற்கனவே திருமணம் செஞ்ச முன்னாள் கணவர்களுடைய தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிறத பத்தியும் இவங்க யார் யாரையெல்லாம் திருமணம் செஞ்சாங்க அப்படிங்கிற முழு விவரங்கள் பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோவுல முழுமையா பார்க்கலாம். விஜயகுமார் மற்றும் மஞ்சுளா இவங்களுடைய மகள் தான் வனிதா. வனிதா அவங்க வந்துட்டு 2021ஆம் ஆண்டு நடிகர் ஆகாஷ் அவர்களை பெற்றோர்களுடைய சம்மதத்தோட திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆகாஷ் அவர்களும் பிரபலமான நடிகராக இருந்தாரு. திருமணத்துக்கு பிறகு 2021ஆம் ஆண்டு விஜயஸ்ரீ ஹரி அப்படிங்கிற மாதிரி ஒரு மகன் பிறந்தாரு. அதே மாதிரி 2025ஆம் ஆண்டு ஜோவிகா அப்படின்னு ஒரு பொண்ணும் பிறந்தாங்க. இதை தொடர்ந்து இவங்களுடைய வாழ்க்கையில சில பல பிரச்சனைகள் ஏற்பட்டு சில கருத்து வேறுபாடுகள்னால 2007ஆம் ஆண்டு இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கி பிரிஞ்சுட்டாங்க. விவாகரத்துக்கு பிறகு ஆகாஷ் அவர்கள் தன்னுடைய மகன் ஸ்ரீஹரியை கூட்டிக்கிட்டு தனியா போயிட்டாரு. இதுக்கப்புறமா வனிதா அவங்க தன்னுடைய மகனை கேட்டு பிரச்சனை பண்ணதுனால வனிதா அவங்களுக்கும் இவங்களுடைய அப்பா விஜயகுமார் அவங்களுக்கும் கடுமையான மோதல் ஏற்பட்டு குடும்பத்தை விட்டே வனிதா அவங்க தனியா வந்துட்டாங்க. இதுல முதல் கணவர் ஆகாஷ் அவர்கள் இப்பயும் படம், நாடகம், விளம்பரம்னு பல துறைகள்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. விவாகரத்துக்கு அப்புறமா நடிகை வனிதா அவங்க அதே 2007ஆம் ஆண்டு தெலுங்கானாவை சேர்ந்த பிரபலமான தொழிலதிபர் ராஜன் ஆனந்த் அவர்களை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இதுக்கப்புறமா நல்லா போன வாழ்க்கையில 2029ஆம் ஆண்டு ஜெய்னிதா அப்படிங்கிற மாதிரி ஒரு மகள் பிறந்தாங்க. ஆரம்பத்துல நல்லா போன வாழ்க்கையானது திரும்பவும் பழையபடி இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு பெரும் சண்டை ஏற்பட்டு வனிதா அவங்க தன்னுடைய இரண்டாவது கணவரையும் விவாகரத்து செஞ்சாங்க. 2012ஆம் ஆண்டு இவங்க ரெண்டு பேருமே மனப்பூர்வமா பிரிஞ்சுட்டாங்க. இவங்களுக்கு பிறந்த மகளான ஜோனிதா அவங்களை இப்போ வனிதா அவங்க அவங்க கூட தான் வச்சிருக்காங்க. இவங்களுடைய இரண்டாவது கணவர் ராஜன் ஆனந்த் அவர்கள் தெலுங்கானா மாநிலத்துல இப்போ பெரிய பிசினஸ் மேனா இருந்துட்டு இருக்காரு. இதை தொடர்ந்து 2013ஆம் ஆண்டு டான்ஸ் மாஸ்டர் ராபர்ட் அவர்கள் கூட பழக்கம் ஏற்பட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒரு படத்துல இணைஞ்சு நடிச்சாங்க. அந்த படம் மூலியமா இவங்க ரெண்டு பேருக்கும் காதல் ஏற்பட்டு ரெண்டு பேரும் திருமணம் செய்யாம லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்குள்ளேயும் பிரச்சனை ஏற்பட்டு 2017ஆம் ஆண்டு இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. இதை தொடர்ந்து வனிதா அவங்க 2019ஆம் ஆண்டு பீட்டர் பால் அப்படிங்கிறவரோட பழக்கம் ஏற்பட்டு அவரை காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. பீட்டர் பால் அவர்கள் ஒரு கிராபிக் டிசைனர் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம பாலிவுட் மற்றும் ஹாலிவுட் படங்கள்ல VFX ஆர்டிஸ்டா வேலை பார்த்திருக்காரு. இதுல வனிதா அவங்க 2020ஆம் ஆண்டு பீட்டர் பால் அவர்களை மூணாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இதுல பீட்டர் பால் அவர்கள் குடிபோதைக்கு அடிமையாகி இருந்ததுனால கல்யாணமாகி ஒரு வருடத்துக்குள்ள வனிதா அவங்க தன்னுடைய மூணாவது கணவரையும் பிரிஞ்சுட்டாங்க. இதுல சோகமான விஷயம் வந்துட்டு பீட்டர் பால் அவர்கள் 2023ஆம் ஆண்டு யாருமே எதிர்பார்க்காத நிலையில இறந்து போயிட்டாரு. இப்போ வனிதா அவங்க ஒரு ஆண்டு தனிமையா இருந்த நிலையில நேற்றைய தினம் வந்துட்டு நாலாவது திருமணம் செய்ய போறதா ஒரு முக்கியமான அறிவிப்பை அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்ல இருந்த ராபர்ட் மாஸ்டர் அவர்களை தான் இப்போ திருமணம் செய்ய போறதா சொல்லியிருக்காங்க. நேற்றைய தினம் அவங்களுடைய சோசியல் மீடியா பக்கத்துல சேவ் the date October 5 அப்படின்னு ராபர்ட் மாஸ்டர் அவர்களுக்கு ப்ரொபோஸ் பண்ற மாதிரி ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு இந்த அறிவிப்பை அறிவிச்சிருக்காங்க. இது உண்மையா கல்யாணத்துக்கான போஸ்டரா இல்ல எது மூவி ப்ரொமோஷனா அப்படிங்கிறது அக்டோபர் 5 வரையும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.